வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியல்ல நம்ம வந்து அலகு 4 இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ லாஸ்ட் 10 மினிட்ஸ்ல வந்து ஒன் மார்க் டெஸ்ட் நான் சொல்லியிருந்தேன்னா, ஒன் வேர்டு டெஸ்ட்னு சொல்லியிருந்தோம்னா பார்த்து வச்சிருப்பீங்க. ஃபோர்ஸ் அண்ட் மோஷன், விசையும் இயக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரைட்டா? அதை நீங்க பார்க்கலாம். ஓகே, இந்த atomic theory, அதாவது atomic structure, அணுவுடைய அந்த அமைப்பு அப்படிங்கிறதான் இந்த யூனிட்டோடைய மீனிங். அட்டாமிக் ஸ்ட்ரக்சர்னா அணுவோடைய அமைப்பு. ஓகே, இதுல நம்ம முக்கியமா பார்க்கக்கூடிய என்னன்னா, ஃபர்ஸ்ட் atomic theory, அணு கொள்கைகள். டால்டன், தாம்சன், ரூதர்ஃபோர்டு இவங்கெல்லாம் அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஓகே, ரைட், அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அண்ட் ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி நம்ம சின்ன கிளாஸ் படிச்சதை ஒரு தடவை லேசா ரீகால் பண்ணிக்கலாமே. என்ன மேட்டர்? ஏன்னா அணுவை பத்தி படிக்கணும்னா உங்களுக்கு கண்டிப்பா என்ன தெரிஞ்சுக்கணும்னா மேட்டரை பத்தி தெரிஞ்சுக்கணும். மேட்டர்னா என்ன? Anything that occupies space and has mass. பருப்பொருட்கள் அப்படின்னா இடத்தை எடுத்துக்கொள்ளக்கூடியது, நிறைய கொண்டுள்ளது, அதுதான் நம்ம மேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா? ஸோ அங்கிருந்து நம்ம எங்க வாரோம்னா ஆட்டம்ஸ் வாரோம், அணுக்களுக்கு வாரோம். தமிழ்ல அணுக்கள் அப்படிம்பாங்க இதை. ஓகே, உங்களுக்கு அணுக்களை பத்தி என்னெல்லாம் தெரியும்? ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்க சாட் பாக்ஸ்ல சொல்லலாம். அணுக்களை பத்தி ஏதாவது தெரியுமா? இந்த வார்த்தை எதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆல்ரெடி மேட்டரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, அடுத்தானே? மேட்டர் அப்படிங்கிறது பருப்பொருட்கள் சின்ன துகள்களால் ஆக்கப்பட்டது, டைனி பார்ட்டிகல்ஸ் ஆக்கப்பட்டது அப்படிலாம் நமக்கு தெரியும். அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பரா போகும்போது நமக்கு வந்து மேட்டரோடைய அந்த பில்டிங் பிளாக்ஸ், அதுதான் ஆட்டம். அப்ப ஆட்டம்னா யாருன்னு பாத்தீங்கன்னா மேட்டரோடைய பில்டிங் பிளாக்ஸ். இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்ப நம்மளுடைய வீடு இருக்கு. இந்த வீடு எதால் ஆக்கப்பட்டது? வீடு எதால் ஆக்கப்பட்டது? எஸ், செங்கலால் ஆக்கப்பட்டது, அப்படிதானே? செங்கல் இல்லைன்னா அந்த வீடு இருக்குமா? இருக்காது. தனியா ஒரு செங்கலை நீங்க வீடு சொல்ல முடியும். நிறைய செங்கல் சேர்ந்தாதான் அது வீடு. செங்கலை சேர்த்து சேர்த்து வைக்கும். அதே மாதிரி மேட்டர்னா என்ன தெரியும், பருப்பொருட்கள் தெரியும். அந்த பருப்பொருட்கள் எதால் ஆக்கப்பட்டதுன்னா அணுக்களால் ஆக்கப்பட்டது. ஓகே, பருப்பொருள் அணுக்களால் ஆக்கப்பட்டது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு சின்ன மணல் துகள் எடுத்துக்கோங்க, இல்ல கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த மணல் துகள்ல பாத்தீங்கன்னா அதுலயும் அந்த மணல் துகள்லயும் பாத்தீங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சின்ன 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 மணலோடைய ஒரு சின்ன துகள், மணலே ஒரு துகள் மாதிரி தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, அது கற்பனை தான், சரியா?
ரொம்ப ஒரு மில்லியன் டைம்ஸ் அதை விட நீங்க பார்க்கக்கூடிய அந்த மணலை விட நீங்க கையில இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்மாலா இருக்கும். அதை விட மில்லியன் டைம்ஸ், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான டைம்ஸ் ஒரு ஸ்மாலரா இருக்கக்கூடிய, ரொம்ப சிறியதா இருக்கக்கூடிய ஒரு, அதுவும் மணல் தான். அந்த மணலுக்குள்ளே இருக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல? அதுதான் ஆட்டம். அந்த அளவுக்கு ஸ்மாலா இருக்கக்கூடியதுதான் ஆட்டம். புரியுதா? அப்போ மணலும் சரி, காத்தும் சரி, பில்டிங்கும் சரி, காற்றும் சரி, தண்ணியும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா அணுக்களால் ஆக்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப ஸ்மாலா இருக்கக்கூடியது. ஒரு மணல்ல பாத்தீங்கன்னா மணலே ரொம்ப ஸ்மாலா இருக்கும். அந்த மணல்லே நான் மில்லியன் டைம் ஸ்மாலா இருக்கும்போது கண்ணுக்கே தெரியாது. அந்த கண்ணுக்கே தெரியாத ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் நம்ம ஆட்டம் அப்படின்னு சொல்றோம். அப்போ வெறுங்கனால உங்களால அணுக்களை பார்க்க முடியாது. You cannot see an atom with your eye. அப்படிதானே? மணலே நம்மளால பார்க்க முடியும்னா மணலோட சின்ன சைஸ்ல மில்லியன் டைம்ஸ் கம்மியா இருக்கக்கூடிய ஒரு மணல் துகளை எப்படி பார்க்க முடியும்? அது ஒரு இமேஜினேஷன் சொல்றேன். அப்ப அதுதானே ஆட்டம். அந்த ஆட்டத்தை உங்களால பார்க்க முடியாது. நீங்க வந்து ஒரு ரெகுலர் மைக்ரோஸ்கோப் யூஸ் பண்ணா கூட பார்க்க முடியாது. ரெகுலரான மைக்ரோஸ்கோப்லாம் உங்களுடைய லேப்ல உண்டு. அதாவது இப்போ உங்களை அனுப்ப மாட்டாங்க. நீங்க ஹையர் கிளாஸ் போனாங்கன்னா அவங்க லேபுக்கு அனுப்புவாங்க. பயாலஜி படிச்சீங்கன்னா அந்த மைக்ரோஸ்கோப்லாம் பார்க்கலாம். பவர்ஃபுல்லான மைக்ரோஸ்கோப்லாம் இருக்கு. அதை வச்சுதான் நம்மளால அதை பார்க்க முடியும். சரியா? அப்போ ஆட்டம் அப்படிங்கிறது smallest particle of an element. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தனிமத்துல இருக்கக்கூடிய அந்த ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல், மிகச்சிறிய துகள் தான் ஆட்டம். இந்த ஆட்டம் தனித்தனியா இண்டிபெண்டா இருக்கும், தனித்தனியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு கோல்டு எடுக்கிறீங்க, கோல்டு எடுக்கிறீங்க. இதுல the smallest bit of gold that still behaves like a gold, அதுதான் கோல்டு ஆட்டம். இந்த கோல்டுக்குள்ள என்ன இருக்கும்? காப்பரோ நிக்கலோ வேற எதுவும் இருக்காது. அடுத்து நான் பியூரான கோல்டு சொல்றேன். நம்ம நகை செய்யறதுல அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவாங்க, அதை நான் சொல்லல. பியூரான கோல்டு சொல்றேன், பியூரான தங்கத்தை சொல்றேன். அப்போ அதுல இருக்கக்கூடிய ஆட்டம், அது அந்த பண்பு பாத்தீங்கன்னா அது கோல்டோட பண்பாக இருக்கும். ஸோ அந்த ஆட்டத்துடைய அந்த பண்பு இருக்குல்ல, அதை தான் நம்ம கோல்டா பாக்குறோம். புரியுதா? நல்லா யோசிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஸ்மாலஸ்டா இருக்கும். அந்த ஸ்மாலஸ்டா இருக்கிறதும் இந்த கோல்டு நம்ம என்னெல்லாம் பண்பு பார்க்கணுமோ அந்த பண்பு தான் அந்த ஆட்டத்துக்கு இருக்கும். ஸோ ரிவர்ஸ்னே சொல்லலாம். அந்த ஆட்டத்துக்கு இருக்க பண்பு தான் நம்ம ரொம்ப எல்லாம் சேர்ந்து நம்ம ஒரு பண்பா பார்க்கிறோம். சரியா? ஓகே. இப்போ இந்த கோல்டை இல்ல ஒரு சாக் பீஸா நீங்க எதனால எடுத்துக்கோங்க, உடச்சிட்டே போறீங்க, பிரேக் பண்ணிட்டே போறீங்க. ஃபர்தரா நீங்க எவ்வளவு உங்களால முடியுமோ பிரேக் பண்றீங்க. ஒரு மிஷினை வச்சு பிரேக் பண்றீங்க, ஒரு இமேஜின் பண்றீங்க, ரொம்ப பிரேக் பண்ணிட்டு போறீங்க. ஒரு டைம்ல உங்களால இதுக்கு மேல அதை ஃபர்தரா பிரேக் பண்ண முடியாத ஒரு ஸ்டேஜுக்கு போவீங்க. சரியா? அப்போ அந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம், இப்போ ஒரு கோல்டை ரெண்டா துண்டா வெட்டினா பார்க்கலாம். அடுத்தா கரெக்டா? அப்புறம் அதை உடைக்க முடியாத ஒரு இடத்துக்கு போறீங்கல்ல, அங்கதான் அந்த ஆட்டம்ங்கிறது கான்செப்ட் வருது. ஒரு காலத்துல அதாவது கொஞ்சம் நம்ம லாங் லாங் டைமுக்கு முன்னாடி சயின்டிஸ்ட்லாம் இந்த ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்மாலஸ்டான, கண்ணுக்கு தெரியாத, உடைக்க முடியாத துகள்கள் அப்படின்னு சொன்னாங்க. புரியுதா? புரியுதா? ரொம்ப ஸ்மாலஸ்டா இருக்கக்கூடியது, ரொம்ப சிறியதாக இருக்கக்கூடியது, கண்ணுக்கு தெரியாதது. ஒரு ஆட்டத்தை உங்களால பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது, அப்படிதானே? நான் இப்போ பேனா காமிக்கிறேன், இதுல லட்சக்கணக்கான ஆட்டம் இருக்கலாம். என் கையை காமிக்கிறேன், கோடிக்கணக்கான ஆட்டங்கள் இருக்கலாம். ஆனா அந்த ஆட்டத்தை பார்க்க முடியாது. பருப்பொருளா மேட்டரா தான் நீங்க பாக்குறீங்க. உடைக்க முடியாது அப்படின்னு ஒரு டைம்ல சயின்டிஸ்ட் சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் நிறைய சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்சு இல்ல இல்ல ஆட்டத்தை உடைக்கலாம் அப்படின்னு அடுத்த ஒரு வார்த்தை சொல்றாங்க. நம்ம உடைக்கலாம்னா நம்ம சாதாரண இங்க இங்க வச்சு உடைக்க முடியாது. ஏன்னா ஆட்டத்தை நம்ம கண்ணால பார்க்க முடியாது, கண்ணால பார்க்க முடியாதது எப்படி உடைக்க முடியும்? அதுதான் அங்கதான் டெக்னாலஜி எல்லாமே வருது. ஸோ ஆட்டத்தை உடைக்கலாம். ஸோ ஆட்டத்தை உடைக்கும் போது they made up of even smaller particles அப்படின்னு ஒரு கான்செப்ட் வருது. அந்த அணுக்களை உடைக்க முடியாதுன்னு ஒரு டைம்ல நினைச்சாங்க சயின்டிஸ்ட். அப்புறம் அதுக்கப்புறம் சயின்டிஸ்ட்லாம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க கண்டுபிடிச்சாங்க, இல்லப்பா ஆட்டத்தை உடைக்கலாம், அணுவை உடைக்கலாம், பிளக்கலாம். ஆனா நம்ம ஔவையார் பாட்டி முந்தியே சொல்லிட்டாங்க. அதுதான் that is நமக்கு பெருமைப்படக்கூடியது. ஏன்னா திருக்குறள்ல நம்மளுடைய அந்த இந்திய நூல்கள்ல ஔவையார் அவங்க சொன்னது நிறைய நீதி நூல்கள்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது படிக்கும்போது நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் ஒரு டைம்ல இப்ப இதெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாருடைய ஒரு புக்கை நான் வந்து, அதாவது ஔவையார் மட்டும் இல்லாம 2-3 பேர் எழுதின நீதி நூல்கள், நீதி இதெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து தொகுத்து ஒரு புக்கா வச்சிருந்தார். அதை வாங்கி லைப்ரரியில தான் இருந்துச்சு, அதை வாங்கி படித்தேன். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுல பார்த்தோம்னா நிறைய அறிவியல் பூர்வமா தகவல்கள், நம்ம லைஃப்ல எப்படி எப்படி நடக்கணும், எந்தெந்த விஷயத்துல எப்படி நடக்கணும் அப்படிங்கறத அப்பவுமே அழகா சொல்லியிருப்பாங்க. அதான் யோசிச்சு, இந்த புக்கில் உள்ள மாதிரி நம்ம நடந்தாலே நமக்கு எந்த மன கஷ்டமே வராதடா அப்படின்னு நினைச்சேன். அது அந்த அளவுக்கு அது ஒரு காலத்துல சொல்லியிருக்காங்க. சரியா? ரைட். ஸோ அப்போ இதுல உங்களுக்கு புரிஞ்சுதா, ஈவன் ஸ்மாலர் பார்ட்டிகிளா இருக்கு, ஆட்டம் இருக்கு. ஓகே, அதை நாம பின்னாடி தான் பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த அணுவை பத்தி, ஆட்டத்தை பத்தி 3 சயின்டிஸ்ட் சொன்னதை நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் யாரை பார்க்க போறோம்னா ஜான் டால்டன் சொன்னது.
atomic தியரிம்பாங்க, சரிங்களா? அணு கொள்கை அப்படிம்பாங்க, அணு கோட்பாடு அப்படிம்பாங்க. ஃபர்ஸ்ட் டால்டன் சொன்னது பார்ப்போம். இவர் வந்து ஒரு இங்கிலீஷ் கெமிஸ்ட். இவர் வந்து உள்ள இருந்த லாங் டைம் ஏதோ, சரியா? ஒரு 1800 வருஷத்துல ஒரு வந்து ஒரு தியரியை சொன்னார், atomic theory, அணு கோட்பாடு. இவருடைய கொள்கைப்படி என்னன்னா, எல்லா மேட்டரும் அணுக்களால் ஆனவை. ஆல் மேட்டர்ஸ், எல்லா பொருட்களும் அணுக்களால் ஆனவை. அணுக்களை உங்களால உடைக்க முடியாதுன்னு இவர் சொல்றாரு. Which are indivisible, உடைக்க முடியாது, அழிக்க முடியாது, இன்டெஸ்ட்ரக்டபிள் அப்படின்னு சொல்றாரு. இவரோட கூற்றுப்படி ஆட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சின்னதா ரொம்ப ஹார்டா இருக்கக்கூடிய ஒரு சாலிட் பால்ஸ். லைக் நிறைய நீங்க பில்லியர்ட்ஸ் கேம் பார்த்துருப்பீங்க, இந்த பில்லியர்ட்ஸ் பால் மாதிரி இருக்கும். ஆனா இது வந்து பில்லியர்ட்ஸ் பால் பெருசு, பட் அதே மாதிரி இருக்கும்னு சொல்றாரு, சரியா? இந்த மாதிரி ரவுண்ட் சைஸ்ல அழகா ரொம்ப டைனியா ஹார்டா சாலிட் பால் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு, சரியா? அப்புறம் எலமெண்ட், இப்ப கோல்டு எலமெண்ட்ல எடுக்கிறோம், அப்புறம் வேற யாரும் எடுக்கலாம் பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு காப்பர் எடுக்கலாம், சில்வர் எடுக்கலாம், இது அலுமினியம் எல்லாத்தையும் எடுக்கலாம். வேற வேற எலமெண்ட்டுக்கு வேற வேற ஆட்டம்ஸ் இருக்கும், புரியுதா? கோல்டு எடுத்தீங்கன்னா அந்த atoms of given element are identical in mass and properties. அதாவது ஒரு தனிமத்தோடைய அணுக்கள் எடை மற்றும் பண்புகள்ல ஒத்து இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். எல்லா ஆட்டம்ஸும் எலமெண்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை ஆட்டம்ஸும் ஒரே மாதிரி எடை, ஒரே மாதிரி பண்புகள் இருக்கும், ஒரே தனிமத்தை சொல்றேன். கோல்டுன்னு எடுத்தீங்கன்னா அந்த கோல்டு இருக்க ஆட்டம்ஸ் எல்லாமே சேமா இருக்கும். ஆக்சிஜன் எடுத்தீங்கன்னா ஆக்சிஜன் ஆட்டம்ஸ் எல்லாமே சேமா இருக்கும். இது புரியுதா? இப்போ காம்பவுண்ட்ஸ், காம்பவுண்ட்ஸ் அப்படின்னா நம்ம தனிமம் அப்படின்னா எப்படி ஒரு எலமெண்டா நம்ம சொல்றோமோ ஒரே வகையான தனிமங்களா ஒரே வகையான அணுக்களா ஆனதான் தனிமம் அப்படி சொல்றோம், அப்படிதானே? அப்ப காம்பவுண்ட்ஸ் அப்படின்னா சேர்மங்கள் அப்படிம்போம் தமிழ்ல சொல்லுவோம், அப்படிதானே? இப்போ காம்பவுண்ட்ஸ் என்னன்னா it is formed by the combination of two or more different kind of atom. Two or more of different kind of atom. நான் ஒரு ஹிந்துக்காண்டி இப்படி இருக்கேன், தமிழ சொல்றேன். சேர்மங்கள் அப்படிங்கிறது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்களுடைய சேர்க்கை. அப்பனா உதாரணத்துக்கு நீங்க வாட்டர் அழகா எடுக்கலாம். இதுக்கு எக்ஸாம்பிள் வாட்டர். இந்த வாட்டர்ல பாத்தீங்கன்னா ஃபார்முலா என்ன எழுதுவீங்க? H2Oன்னு எழுதுவீங்க. என்ன அர்த்தம்? ஹைட்ரஜன். H2னா நம்ம ஹைட்ரஜன் ஆட்டம் சொல்றோம், அப்படிதானே?
ஆக்சிஜன் எழுதுவீங்க, கரெக்டா? இந்த ஆக்சிஜன் ஏற்கனவே தனியா ஒரு தனிமம் சொல்லிட்டீங்க, ஹைட்ரஜன் தனியா ஒரு தனிமம் சொல்லிட்டீங்க. ஆனா இந்த வாட்டர் பாத்தீங்கன்னா ரெண்டு தனிமமும் சேர்ந்துருக்கு. அப்ப எவ்வளவு இம்பார்ட்டண்டா இருக்கு. ஸோ இது காம்பவுண்ட்ஸ் இப்படி இருக்கும். பல்வேறு ரெண்டோ மூன்றோ நான்கோ எத்தனை விதமான வேற வேற அணுக்கள்லாம் சேர்ந்து ஒரு காம்பவுண்ட்ஸ் சேர்மங்களை உருவாக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். யார் சொன்னார்? டால்டன் சொன்னார். இவர் ஆரம்பத்துல சொன்னாரு, அதுல நிறைய ஒரு கரெக்ஷன்லாம் அதுக்கப்புறம் வந்த சயின்டிஸ்ட் பண்ணாங்க. பட் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் மூணு விஷயங்கள் என்னது? எல்லா மேட்டரும் எல்லா பொருட்களும் அணுக்களால் ஆக்கப்பட்டவை. It is made of atom. அணுக்களை உடைக்கவோ அழிக்கவோ முடியாது. இண்டிவிஜுவல், இன்ஸ்ட்ரக்டபிள். ஒரு தனிமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அணுக்களும் எடை மற்றும் பண்புகள் ஒரே மாதிரி இருக்கும். Atoms of given element are identical in mass and properties. இப்போ கோல்டு எடுத்தனா சேமா இருக்கும் ஆட்டம்ஸ் தான். ஆக்சிஜன் எடுத்தா அதே மாதிரி சைஸ், மாஸ், அதை மாஸ் சொல்றோம், அந்த மாஸ் ப்ராப்பர்ட்டி சேமா இருக்கும். அடுத்து சேர்மங்கள், இரண்டு அல்லது மேற்பட்ட அணுக்கள் சேர்ந்ததுன்னா சேர்மங்கள் உருவாகும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். சரியா? ரைட். ஸோ இது வரைக்கும் போதும். நான் வந்து அந்த ஒரு சின்ன சிமுலேஷன் இருக்கு, அதை பார்த்துட்டு மீதி உள்ள அட்டாமிக் தியரியை நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்க போறோம். இந்த டால்டனை நான் உங்களுக்கு ரிவிஷன் பண்றேன் நெக்ஸ்ட் கிளாஸ்ல. இது போக தாம்சன், ரூதர்ஃபோர்ட்லாம் இருக்கு, அதை நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். ஸோ ஒன்னே ஒன்று மட்டும் உங்களுக்கு காமிச்சிடறேன், இந்த டால்டனை மட்டும் காமிக்கிறேன். கொஞ்சம் ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன். இந்த பாருங்க, டால்டன்ஸ் atomic theory. சரியா? John Dalton proposed that atoms are indivisible. நம்ம சொன்னோமா சாலிட் ஸ்பியர் பில்லியர்ட்ஸ் பால் மாதிரி இருக்குன்னா அதான் இங்க போடுறாங்க, டைனி பில்லியர்ட்ஸ் பால் வரும். இதுதான் ஆட்டம். ஆட்டமா நம்ம நினைச்சுக்கணும். இது நம்ம கண்ணுக்கு தெரியாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது, கண்ணுக்கு தெரியல, உங்களுக்கு இமேஜின் பண்றதுக்காண்டி ஒரு சிமுலேஷன் காமிக்கிறோம். All atoms of same element are identical mass and property அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது என்னன்னா, ஒரே ஒரு தனிமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அணுக்களும் ஒரே விதமான நிறை, ப்ராப்பர்ட்டி, பண்புகள் இருக்கும். பட் இங்க காமிக்கிற பாத்தீங்கன்னா வேற வேற கொஞ்சம் ஷேப் மாறி இருக்கு, நிறம் மாறி இருக்குன்னா அப்ப வேற வேற அணுக்கள் தான் சேர்ந்தது. உங்களுக்கு புரியுது அதை போட்டுருக்காங்க. Okay, key points, atoms are indivisible and indestructible. ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, உடைக்க முடியாது. சரியா? All atoms of element are identical. சரியா? ஒரு எலமெண்ட்ல இருக்கக்கூடிய, ஒரு தனிமத்துல இருக்கக்கூடிய அத்தனை அணுக்களும் ஒரே மாதிரி இருக்கும். Atoms combine in simple ratio to form compounds. Atom அணுக்கள்லாம் சேர்ந்து நமக்கு சேர்மங்கள் காம்பவுண்ட்ஸை உருவாக்குது. Chemical reactions involve rearrangement atoms. இப்போ ஆட்டம்ஸ் வந்து உட்கார்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ரீஅரேஞ்ச் ஆகும். இங்க உள்ள ரெண்டு ஹைட்ரஜன் அங்க போகும், அங்க உள்ள ரெண்டு ஆக்சிஜன் இங்க வரும். பட் அது லேட்டர் நம்ம பார்ப்போம். ஓகே, இதெல்லாம் இங்க பார்க்கணும். Okay, so இதுல பாத்தீங்களா? இப்போ விசுவலைசேஷன்ல நீங்க பாக்குறது என்னது? Solid sphere representing different element. நான் சொன்னா ஒவ்வொரு, அதாவது டிஃப்ரெண்ட், இப்போ ஒரு கிரீன் கலர் பால் பாக்குறீங்க, பில்லியர்ட்ஸ் பால் பாக்குறீங்க, அது ஒரு ஆட்டம். ரெட் கலர் பால் பாக்குறீங்க, அது ஒரு ஆட்டம். எல்லோ கலர் பாக்குறீங்க, ஒரு ஆட்டம். அப்ப இது டிஃப்ரெண்டான எலமெண்ட், சரிங்களா? டிஃப்ரெண்டான எலமெண்டோடைய டிஃப்ரெண்டான ஆட்டத்தை நீங்க கண்கூடா பாக்குறீங்க. இதை யார் சொன்னா? டால்டன் இப்படிதான் இருக்கும்னு அவர் தான் சொல்றாரு. ஆட்டம் வந்து இப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு டால்டன் வந்து சொல்றாரு. இது கிளியர் ஆயிட்டா? ஓகேப்பா, ரைட், சூப்பர். ஸோ டால்டன் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து 1 மார்க் இதுக்கு போகலாம், சரியா? நான் ஷேர் பண்றேன், சரிங்க. ஓகே, ஸ்க்ரீன் ஷேர் ஆயிட்டு, கரெக்டா? So 7th science MCQ test number 2, date இன்னைக்கு டேட் போட்டுக்கோங்க. யூனிட் நம்பர் தெரியும், ஃபோர்ஸ் அண்ட் மோஷன், செய்யும் இயக்கம். First question, a particle is moving in a circular path of radius r. What is the displacement after completing half cycle? அதாவது ஒரு பொருளானது ஆறு ஆரம் கொண்ட வட்டப்பாதையில் இயங்குது, பாதி வட்டம் கடந்துட்டு, அப்போ அந்த ஃபர்ஸ்ட் இருந்ததுல இருந்து இப்போ ஒரு தூரத்துக்கு வந்திருக்கு, கரெக்டா? இடப்பெயர்ச்சி என்னன்னு கேட்டிருக்கேன், டிஸ்பிளேஸ்மெண்ட் என்ன கேட்டிருக்கேன். 0வா, 2டியா, ஆறா, 2 ஆறா, 5 ஆறா? யோசிங்க. ஒரு சர்க்கிள்ல யோசிச்சுக்கோங்க. அந்த சர்க்கிள் வட்டத்தை ஆரம் ஆறுன்னு யோசிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஆளோ மனிதனோ பாலோ ஏதோ ஒண்ணு இருக்கு. அங்கேருந்து அப்படியே அப்படியே கொஞ்சம் ஹாஃப் சைக்கிள், அந்த ஒரு இடத்துல இருந்து ஹாஃப் சைக்கிள் வந்துட்டாரு. அப்ப எவ்வளவு டிஸ்பிளேஸ்மெண்ட் அடைஞ்சிருப்பார், இடப்பெயர்ச்சி என்ன? ஓகே, இந்த கொஸ்டினுக்கான டைம் முடிய போது நெக்ஸ்ட் கொஸ்டின் போக போறேன். ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் போகணும்னா ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். டைமர் ஆன் பண்ணியிருந்தேன். The rate of change of velocity is known as what? திசைவேகம் மாறுபடும் வீதம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வேகம் சொல்லுவாங்க, இடப்பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க, முடுக்குன்னு சொல்லுவாங்க, தொலைன்னு சொல்லுவாங்க. Speed, displacement, acceleration, distance. 25 seconds இருக்கு. 40 செகண்ட், 50 செகண்ட் கொடுக்குமா?
ஓகே, குட், எழுதிருப்பீங்க. மூணாவது கொஸ்டின் போலாம். What unit is used to measure the speed of ship and airplanes? அதாவது கப்பல்களுடைய வேகத்தை அளவிட பயன்படும் அலகு இது. அலகு யூனிட்ஸ். நான் டைம் ஸ்டார்ட் பண்றேன், டைமர். ஓகே, கப்பல்களுடைய வேகத்தை அளக்க பயன்படக்கூடிய அலகு இது. மீட்டர் பை வினாடியா, கிலோமீட்டர் பை மணியா, நாட்டா, இல்ல நாட்டிக்கல் மைலா? ஓகே, டைம் இது. நாலாவது கொஸ்டின் போகலாம். Which of the following methods will increase the stability of an object? கொடுக்கப்பட்டிருக்கில் எது ஒரு பொருளுடைய சமநிலையை அதிகரிக்கும்? ரைசிங் the centre of கிராவிட்டியா, இல்ல லோவரிங் the centre of கிராவிட்டியா, shortening the base of ஆப்ஜெக்டா, increase the height of the ஆப்ஜெக்டா? Time start பண்ணிட்டேன். ஈர்ப்பு மையத்தின் உயரத்தை அதிகரிக்கணுமா, இல்ல பொருளுடைய அடிப்பக்கோடைய அகலத்தை குறைக்கணுமா, ஈர்ப்பு மையத்துடைய உயரத்தை குறைக்கணுமா, பொருளுடைய உயரத்தை அதிகரிக்கணுமா? இல்ல ஏதோ ஒண்ணு பண்ணா ஒரு பொருளுடைய சமநிலையை அதிகரிக்கலாம். நம்ம பார்த்துப்போம்ல சமநிலை. 30 செகண்ட் ஆயிடுச்சு. ஓகேப்பா, ரைட், டைம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். இதாவது கொஸ்டின் போலாமா? Where is the center of gravity generally located for geometrically shaped object? அதாவது ஒழுங்கான வடிவம் கொண்ட பொருட்களுடைய ஈர்ப்பு மையம் பொதுவாக எங்கு அமைகிறது? டைம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். At the top of the ஆப்ஜெக்ட்லயா, இல்ல பாட்டம் ஆஃப் the ஆப்ஜெக்ட்லயா, இல்ல ஜியாமெட்ரிக் சென்டர்லயா, இல்ல அவுட் சைட் ஆப்ஜெக்டா? பொருட்கள் வெளியே, பொருளுடைய மேற்பகுதியில, பொருளோட அடிப்பக்கத்துல, வடிவில் மையத்துல, ஏதோ ஒரு இடத்துல அந்த ஈர்ப்பு மையம் இருக்கும். சென்டர் ஆஃப் கிராவிட்டி எந்த இடம் ஒழுங்கான வடிவத்துக்கு?
ஓகே, ஆறாவது கொஸ்டின் போலாம். இதுதான். A boy is on merry-go-round moving at a constant speed of 10 meter per second. What does this imply about the boy's motion? ஒரு சிறுவன் குடையராட்டினத்துல 10 மீட்டர் பை வினாடி என்ற மாறாத வேகத்தில் சுற்றி வருகிறான் அப்படின்னா இந்த கூற்றில் நாம் அறிவது என்ன? அவன் ரெஸ்ட்ல இருக்கானா, இல்ல ஆக்சிலரேட் மோஷனா, நோ ஆசிலேஷனா, யூனிஃபார்ம் வெலாசிட்டியா? மாறாத திசையத்துல இயங்குறானா, இல்ல ஓய்வு நிலையில இருக்கிறானா, முடுக்கப்படாத இயக்கமா, இல்ல முடுக்கப்பட்ட இயக்கமா? டைம் முடிய போது இந்த கொஸ்டினுக்கு உண்டான டைம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். ஏழாவது question. A car travels 5 km east and then makes a U-turn to travel 7 km west. What is the total distance traveled by the car? அதாவது ஒரு மகிழுந்து கிழக்கு திசையில 5 கிலோமீட்டர் பயணம் செய்கிறது, அப்புறம் திருப்பி you turn போட்டு மேற்கு நோக்கி 7 கிலோமீட்டர் பயணம் செய்யுதுன்னா கடந்த மொத்த தொலைவு எவ்வளவு? டைமர் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஈஸ்ட் வெஸ்ட்னா ஆப்போசிட்டா இருக்கும் தெரியும். ஸோ இப்போ நீங்க மனிதனா இருக்கலாம், ஒரு காரா இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. 5 கிலோமீட்டர் அவன் முன்னாடி போறாப்ல கிழக்கு திசையில, யூட்டன் எடுத்து திருப்பி 7 கிலோமீட்டர் பின்னாடி போறாப்ல. சரி, வந்த திசையிலே அப்படிதானே ஈஸ்ட் வெஸ்ட் வரப்போகுது. அப்படின்னா மொத்த கடந்த தொலைவு எவ்வளவு, டோட்டல் டிஸ்டன்ஸ் எவ்வளவு? ரொம்ப ஈஸியானதான். 35 second, 30 second, 37 வந்துட்டு. ஓகே, இந்த கொஸ்டினுக்கு உண்டான டைமும் முடிய போகுது. குயிக். எஸ், முடிஞ்சிச்சு. எட்டாவது question. The rate of change of distance is called what? தொலைவு மாறுபடும் வீதம் என்ன சொல்லுவாங்க? வெலாசிட்டியா, ஸ்பீடா, வேகமா, ஆக்சலேஷனா, டிஸ்பிளேஸ்மெண்டா? இதுக்கு ஈஸியா எழுதலாம். இதுக்கு ஒரு 35 செகண்ட் போதுமா இதுக்கு? The rate of change of distance is called what? தொலைவு, சரியா? வேகமா, திசைவேகமா, முடுக்கமா, இடப்பெயர்ச்சா?
Okay, right. இப்போ நம்ம ஒன்பதாவது கொஸ்டின் போக போறோம். What is the gradient, அந்த ஸ்லோப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, of a distance time graph for an object at rest? ஓய்வு நிலையில ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளுடைய தொலைவு காலம் வரைபடம் வரைகிறாங்க, சாய்வு என்னதான் இருக்கும்? டைம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாசிட்டிவா இருக்குமா, நெகட்டிவா இருக்குமா, ஜீரோ இருக்கா, இன்ஃபினிட்டா இருக்குமா, முடிவிலியா, சுழியா, நேர்குறியா, எதிர்குறியா? Distance time graph, velocity time கிராஃப்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அப்படிதானே? ஒரு சிமுலேஷன் கூட போட்டு காமிச்சோம் அந்த கிராஃப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது ஸ்லோப் ஆகும் இல்லையா? இது ஒன்பதாவது கொஸ்டின். இன்னும் ஒரு கொஸ்டின் இருக்கு, 10வது கொஸ்டின். 30 செகண்ட் ஆயிருக்கு. 31, 32. ஓகே, ஸோ டைம் முடிய போகுது. எஸ், முடிஞ்சிச்சு. 10வது கொஸ்டின் போவோம். இதுதான் 10வது question. What is a common SI unit for both distance and displacement? தொலைவு மற்றும் இடப்பெயர்ச்சி ஆகிய இரண்டுக்கும் பொதுவான எஸ்ஐ அலகு எது? Metre per second, metre by வினாடியா, கிலோமீட்டர் பை மணியா, மீட்டரா, எது எது வரும்? மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயரா? ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஸோ இதுதான் லாஸ்ட் கொஸ்டின். அண்ட் யாருக்காவது டவுட் இருந்ததுன்னா நீங்க சேட் பாக்ஸ்ல கேளுங்க. கொஸ்டின் டவுட்னா, ஆன்சர் டவுட்னா கேட்காதீங்க, கொஸ்டின் டவுட் இருந்தா கேளுங்க. அந்த டாபிக் எதுவும் டவுட் இருந்தாலும் கேளுங்க. இன்னைக்கு நம்ம என்ன எடுத்தோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். மேட்டர் அப்படிங்கிறத இன்ட்ரோடக்ஷன் பண்ணோம். மேட்டர்ல முக்கியமா இருக்க பில்டிங் பிளாக்ஸ் ஆட்டம், அதை பத்தி பார்த்தோம். அடுத்து அணுக்கள். அணுக்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அணுக்களை பார்க்க முடியாது, உடைக்க முடியாதுன்னு ஒரு ஆள் சொன்னாங்க. பார்க்க முடியாதுன்னாலும் வெறும் கண்ணால பார்க்க முடியாது, அப்படிதானே? உடைக்க முடியாதுன்னு சொன்னது தப்பு, அதை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டரா அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் atomic theory, அணு கோட்பாடு நம்ம ஒண்ணு பார்த்தோம். இது போக ரெண்டு சயின்டிஸ்ட் இருக்காங்க, அதுக்கு அவங்க அடுத்த கிளாஸ் பார்க்குறோம். இன்னைக்கு பார்த்து ஜான் டால்டன் அவர் சொன்னார். அவர் சொன்ன ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பட் அதுலயும் சில சில தப்பு உண்டு. அதை பின்னாடி சயின்டிஸ்ட் இது பண்ணாங்க, கரெக்ட் பண்ணாங்க. சரியா? அவர் என்ன சொன்னாங்கிற 3 பாயிண்ட் நான் எழுதி போட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா எலமெண்ட் எப்படி இருக்கும், ஆட்டம் எப்படி இருக்கும், ஒரே விதமான தனிமங்கள் எப்படி இருக்கும், சேர்மங்கள் எப்படி உருவாகும், எல்லாத்தையும் சொல்லியிருந்தாரு. கரெக்டா? டவுட் இருக்கா? ஓகே, இதுக்கு டைம் முடிஞ்சு வச்சு. டவுட் இல்லைங்களா? ஓகேவா, வீட்டுக்கு போய் ரீட் பண்ணிட்டாங்க. எது டவுட்னா நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல அதை நம்ம பார்க்கலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? கிளாஸ் என்ன செய்த வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.
ஸோ நெக்ஸ்ட் டியூட்டர் வர வரைக்கும் ஜஸ்ட் நம்ம ரீகால் படிச்சதை ரீகால் பண்ணிடலாமா? மேபி ஏதாவது இன்டர்நெட் இஷ்யூவாக இருக்கும். ஓகே, டால்டனுடைய தியரியை நம்ம பார்த்தோம். அதுல இந்த ஸ்டூடெண்டாவது ஆன் பண்ணி சொல்லலாமா? மூணு பாயிண்ட் சொன்னோம். யாரா சொல்லுங்க பாப்போம். மேட்டர்னா என்னன்னு சொல்லலாம். ஆட்டம் இது இப்போ உங்களுக்கான டைம், நீங்க சொல்லலாம். யாராவது சொல்ல போறீங்களா? சொல்லுங்க. சொன்னீங்கன்னா வெல் அண்ட் குட். யார் சொல்றா மேட்டர்னா என்ன? ஓகே, ஸோ யோசிச்சுங்க. நெக்ஸ்ட் டியூட்டர் வந்துட்டாங்க. நான் கிளாஸ் நேசத. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.